நண்பகல் வணக்கம். நமது ANBU GLOBAL FAMILY சார்பாக பல நிகழ்ச்சிகளை முன்னெடுத்து நடத்தி வருகிறோம். இருந்தாலும் திருக்குறள் அப்படின்னு சொன்ன உடனே நம்மளுடைய அரசு மகளிர் கலைக்கல்லூரி முதல்வர் அம்மா அவர்கள் திருக்குறளுக்கான ஒரு முன்னெடுப்பை வந்து ஏன் ANBU GLOBAL FAMILY செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சாதாரணமாக பேசிட்டாங்க. இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசித்தோம். இல்லை, நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து கைட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜூம் லிங்க்ல வர சொன்னாங்க. ஒரே ஒரு மீட்டிங் தான் அட்டன் பண்ணோம். உடனே வந்து எத்தனை பேர் வேணாலும் ஒரு தலைப்பில், அதாவது இது வந்து உலக அளவில் எல்லா இடத்துலுமே நடக்குது. என்னுடைய தலைமை ஆசிரியர் திரு சேகர் சார் அவர்களை ANBU GLOBAL FAMILY சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். இது வந்து உலக அளவில் நடக்கிற ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருந்தது. ஆனால் அதை வந்து எல்லாமே தகர்த்தெறிகிற மாதிரியான ரொம்ப ஆணித்தனமான வந்து எங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தவங்க தான் எங்களுடைய கீதா அம்மையார் அவர்கள். அந்த நம்பிக்கை தான் எங்களை இந்நாள் வரலையும் எங்களை செயல்படுத்தி கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பெருமையோடு இந்த நேரத்தில் உங்கள் எல்லாரும் முன்னாடி நான் சொல்லிக்கிறேன். ஒரு எப்படி ஒரு புத்தகத்தை எழுதணும் அப்படிங்கிற எந்த வரைமுறையுமே எங்களுக்கு தெரியாது. ஆனாலுமே நம்ம குளோபல் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர், தமிழ் ஆர்வலர்கள் எல்லாருமே தொடர்பு கொண்டு கேட்ட ஒரே கால்லையே வந்து சரிம்மா நம்ம செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் யாருமே நோ அப்படிங்கிற வேர்டே சொல்லலை. எங்களுடைய இலக்கு எவ்வளோ இருந்தது அப்படின்னா 10 பேர் இருந்தால் போதும் அப்படிங்கிற அளவுக்கு தான் எங்களுடைய இலக்கு இருந்தது. ஆனால் 18 நம்மளுடைய கட்டுரையாளர்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம ANBU GLOBAL FAMILYக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னு தான் நான் இந்த நேரத்தில் சொல்லுவேன். நான் அழைத்த உடனே ஒப்புதல் தெரிவித்த அனைத்து எழுத்தாளர்களுக்கும் எமது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணிட்டு அதில் ஏதாவது ஒரு பதிவை போட்டுட்டேன் அப்படின்னா அடுத்த நிமிஷமே வந்து அதுக்கான பதில் வந்து வந்துடும். மற்ற குழுவில் கூட எந்த ரெஸ்பான்ஸும் இருக்காது. ஆனால் திருக்குறளுக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் இந்த குழுவை இயக்கும் போது தான் நான் வந்து உணர்ந்தேன். ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வந்து எனக்கு இந்த குழுவை இயக்கிட்டு இருக்கும் போது வந்து நான் வந்து அதை ஃபீல் பண்ணேன். அதே சமயம் ஒரு புத்தகத்தில் வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா கட்டுரை மட்டும்தான் இடம்பெறுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க மற்ற கட்டுரையாளர்கள்லாம். ஆனால் நம்ம ANBU GLOBAL FAMILYயில் புகைப்படத்தோட வேணும் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே வந்து நிறைய புகைப்படத்தை வந்து எங்களுக்கு வரிசைப்படுத்தினாங்க. இந்த எல்லா பணிக்குமே வந்து ரொம்ப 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 உறுதுணையாக இருந்தவர் வந்து தம்பி அம்பேத் அவர் தான்.
இதுக்கு பார்த்தீங்கன்னா டே அண்ட் நைட்டு உழைக்க வேண்டியதாக இருந்தது. நான் வந்து கால் மட்டும்தான் எல்லாருக்கும் பண்ணிட்டு இருப்பேன். பட் வந்து அந்த கம்ப்யூட்டரைஸ் ஒர்க்கு, அப்புறம் இந்த புத்தகம் வந்து வடிவமைச்சது வந்து பார்த்திங்கன்னா வேலூரில் இருக்கக்கூடிய பாரதி பதிப்பகம் அவங்கக்கிட்ட வந்து இந்த சென்னை மாநாட்டுக்காரங்க ஒப்படைச்சிட்டாங்க. அந்த பதிப்பகத்துக்காரங்க கிட்ட வந்து எல்லா காலுமே பேசி இந்த கட்டுரை இப்படி தான் இடம்பெறணும் அப்படிங்கிற எல்லா வரைமுறையுமே சொன்னவர் வந்து தம்பி அம்பேத் அவர் தான். அந்த அட்டைப்படம் பார்த்தீங்கன்னா ஓவர் நைட்டில் வந்து அது உருவாக்கப்பட்டுச்சு. எல்லாருமே எல்லா மாநாட்டினுடைய கட்டுரையினுடைய அட்டைப்படமும் அந்த பாரதி பதிப்பகமே வந்து வடிவமைச்சாங்க. அந்த எந்த மாதிரியான அமைப்பில் இருக்கலாம் அப்படிங்கிறத தலைப்புக்கு ஏற்ற மாதிரி வடிவமைச்சாங்க. பட் ஒரே நிமிஷம் வடிவமைச்சாங்க. ஆனால் இதில் என்னுடைய கணவர் பார்த்தீங்கன்னா நிறைய புத்தகத்துக்கு வந்து அவர் வந்து புத்தகத்துக்கு வந்து அட்டைப்படமும் நிறைய ஓவியங்களும் வரைஞ்சு கொடுத்துருக்கிறாரு. ஆனால் திருக்குறளுக்காக அவர் வந்து நிறைய விஷயங்களை வந்து முன்னெடுத்து இருக்கிறாரு. அந்த வகையில் பார்க்கும்போது நம்மளுடைய புத்தகத்துலேயும் அவருடைய படம் வரணும் தம்பி அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் கேட்டுக்கிட்டேன். சரிங்க அண்ணி, நீங்கள் கவலையே படாதீங்க, நான் வந்து ஏதாவது ஒரு இடத்துல போட்டுடலாம் அப்படின்னு சொன்னோடனே நான் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சிம்பிள் மாதிரி தான் வரும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அட்டைப்படமாக இது உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா அதற்குரிய பெருமை வந்து தம்பி அம்பேத்கர் தான் சாரும். அதுவும் இந்த அவர் வந்து ஒரு படம் வரைஞ்சோடனே கீழே வந்து சைனோட ஒரு டேட்டும் போடுவார். எனக்கு அந்த சைன் டேட்டு வேணும்பா அப்படின்னு சொன்னேன். மறுபடியும் அந்த பாரதி பதிப்பகத்துக்காரங்க கிட்ட கேட்டுக்கிட்டு அவருடைய சிக்னேச்சரோட போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கேட்டுக்கிட்ட எல்லா விஷயத்தையுமே வந்து அந்த பதிப்பகத்துக்காரரும் எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அதே போல் எதுவுமே வந்து நீக்கப்படாமல் எல்லா கோரிக்கையுமே வந்து ஏற்றுக்கிட்டாங்க. இந்த பின்னாடி பக்கத்தில் படிச்சீங்கன்னா ரொம்ப உருக்கமான வரிகள் இருக்கும். நான் பெரிய ஒரு எழுத்தாளர், பெரிய படிப்பாளி அதெல்லாம் கிடையாது. ஆனாலும் எனக்கு இந்த அட்டைப்படத்தில் இருக்கக்கூடிய வரிகள் எப்படி வந்துச்சு அப்படின்னு என்னால் சொல்லவே முடியல. வித்தின் ஒரு 3 மினிட்ஸுக்குள்ளே இந்த வரிகளை வந்து நான் பதிவு பண்ணி அம்பேத் தம்பிக்கு அனுப்புனேன். இதில் எடிட்டிங் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் மட்டும்தான் வந்துச்சு. அதை மட்டும்தான் நான் எடிட் பண்ணேன் கூகுளில். அது அப்படியே வந்து உருவப்பெற்று இந்த அட்டைப்படமாக வந்திருக்குது அப்படின்னும் போது இதை படிக்கும் போது ஒரு கண்ணீர் விடாத ஒரு வரியே யாராலையும் இருக்க முடியாது. அந்த மாதிரியான வரிகள் வந்து என்னுடைய வாயிலிருந்து எப்படி வந்ததுன்னு சொல்ல முடியல. ஆனால் ஏதோ ஒரு சக்தி வந்து இந்நாள் வரலையும் நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாத்துக்குமே இயக்கி வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நான் முழுமையாக நம்பிட்டு இருக்கிறேன். இந்த திருக்குறள் பணியை வந்து முன்னெடுக்கிறதுக்காக நிறைய பேர் வந்து நமக்கு வந்து உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நம்மளுடைய கட்டுரையாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் அளவில் வந்து இதுக்காக அரும்பாடுபட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்துலையும் இந்த நாளில் வந்து எல்லாராலையும் சில சந்தர்ப்ப சூழ்நிலையினால பங்கேற்க முடியல. இருந்தாலும் இந்த நன்னாளில் ஒரு உலக சாதனைக்காக நம்மளுடைய அன்பு குளோபல் ஃபேமிலி வந்து அதில் ஒரு பங்களிப்பாளராக இருக்கிறது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் மிக பெருமையோடு உங்கள் எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். வாய்ப்பிற்கு நன்றி. நன்றி, வணக்கம்.